தங்கலாயன் படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்த சீமான். நடிகர் விக்ரம், பார்வதி திருவோத், மாளவிகா மோகன் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவான தங்கலாயன் திரைப்படத்திற்கு இயக்குனரும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான சீமான் படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சீமான் வெளியிட்டுள்ள வாழ்த்து குறிப்பில், ஆதி தமிழர்களின் வாழ்வியலையும் வலியையும் ரத்தமும் சதையுமாக காட்சிப்படுத்தி இயக்கம், இசை, நடிப்பு, திரைக்கதை, ஒளிப்பதிவு, கலை, தொழில்நுட்பம் என அனைத்து பிரிவுகளிலும் ஆகச்சிறந்த படைப்பாக உருவாகியுள்ள தங்கலாயன் திரைப்படம் உலக அரங்கில் தமிழ் திரையுலகை தலைநிமிரச் செய்யும் என்ற நம்பிக்கையை விதைக்கிறது. ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் எதிர்கொள்ளும் சமூக சிக்கல்களும் பறிக்கப்பட்ட அவர்களது உரிமை மீட்புக்கும் நல்வாழ்விற்கும் தனது ஒப்பற்ற கலைத்திறனை அர்ப்பணித்துள்ளார் அன்பு தம்பி ப. ரஞ்சித். நடிப்பு கலையில் தான் கொண்டுள்ள அளவற்ற காதலாலும் தனித்திறனாலும் தான் ஏற்ற கதாபாத்திரங்களுக்கு கதைக்களத்திற்கும் ஏற்ப தனது உடலை வருத்தி திருத்தி வெளிப்படுத்தியுள்ள அசாத்தியமான நடிப்பாற்றலால் காட்சிகளில் நம்மை ஒன்றச் செய்துள்ளார் அன்பு தம்பி விக்ரம். இந்த படம் உருவாவதில் ஈடுபட்ட அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். மேலும் தங்கலாயன் திரைப்படத்தை உலகெங்கும் பரவி வாழும் என் உயிருக்கினிய அன்னை தமிழ் சொந்தங்கள் அனைவரும் திரையரங்குகளுக்கு சென்று கண்டு களித்து மாபெரும் வெற்றியடைய செய்து மேலும் இது போன்ற ஆகச்சிறந்த படங்கள் தமிழில் உருவாக துணை நிற்குமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். சீமான் தங்கலாயன் படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளது தொடர்பாக பலரும் பேசி வருகின்றனர்.